என்ன?
என்ன பண்ணுற?
நிற்கிறேன்.
நிற்கிறியா? சரி ரசூலே, அம்மா ஒரு கணக்கு கேட்கட்டுமா?
ஆ.
சாயெல்லாம் குடிச்சாச்சா?
ஆ.
ம். காலையில் நாஷ்டாலாம் சாப்பிட்டாச்சா?
ம்.
சரி, இந்த பாரேன். இங்கே பாரு ரசூலே, நீ அங்கங்கே பார்க்காத.
ஆக்கு தானே சரி.
சரி, அம்மா இன்னைக்கு ஒரு கணக்கு கேட்கட்டுமா?
ஆ.
117இல்
ஆ.
27 கம்மி பண்ணால் எவ்வளோ?
114 27 கம்மி பண்ணா 97.
ம்.
சி 90.
90. சரி, 90 கூட இங்கே பாரு, இங்கே பாரு.
ஆ.
90 கூட 30 கூட்டினா எவ்வளோ?
90 கூட 30 கூட 120.
ம். 120. 120 கூட 40 கூட்டினா?
160.
160ஓ? சரி ரசூல், இங்கே பாரு. 160இல்
ஆ.
120இல் 40 கூட்டினா 160. 60 கூட ஒரு 30 கம்மி பண்ணா?
160 கூட 30 கம்மி பண்ணா 130.
130. சரி, செம்ம. சரி ரசூலே, உங்கள் வாப்பா எங்கே?
எங்கள் அப்பா எங்கள் ஆட்டு.
ஆற்றுக்கு போயிருக்காரோ? சரி, நீங்களாம் போகலையா?
ஆ, போவேன்.
போகலையா?
ஆமாம்.
நாளைக்கு ஸ்கூல் ஓப்பனு, அப்படிதானே?
ஆமாம்.
காலைல எத்தனை மணிக்கு எந்திப்ப?
காலையா? காலை 7 மணிக்கு எழுந்துக்கணும்.
7 மணிக்கு எந்திக்கணுமா?
எந்தி மூஞ்சேரி 8 மணி ஆகுமா?
ம்.
சாய் குடிச்சிட்டு 8 மணிக்கு அந்த வீடியோ போடுவேன்.
8 மணிக்கு வந்து வீடியோ போடுவேன்.
ஆமாம்.
வீடியோ போட்டுட்டு ஸ்கூலுக்கு போயிடுவியா?
ஆமாம்.
ஸ்கூலுக்கு போய் டீச்சர் சொல்கிறத நல்லா கவனித்து நல்லபடியாக படிக்கணும், சரியா? நல்லா படித்து நல்ல பெரிய ஆளாக ஆனால் தான் கலெக்டர் ஆக முடியும், சரியாப்பா?
ஆ.
ம். சரி, எஞ்சி ஏன் உட்காந்தே இருக்க?
எனக்கு நிற்க முடியல, கால் வலிக்குது நின்று.
ஏன் நின்று நின்று கால் வலிக்குதா? ம். உனக்கு வயசு என்ன ஆகுது?
வயசா ரெண்டாவது 2 வயசா 2 வயசா ஆகுது.
ம். ஏய், 2 வயசு ஆகுது.
யா, ஒன்று தான் படித்தேன், ரெண்டு போகிறேன்.
ம். ஒன்று ஒன்றா படித்தா ஒரு வயசோ?
ஆமாம், ரெண்டா படித்தா 2 வயசு, மூணா படித்தா 3 வயசு, நாலா படித்தா 4 வயசு, அஞ்சா படித்தா 5 வயசு.
ஏன்னா ஏல, உன்னைய ஸ்கூலில் சேர்க்கும் போது உனக்கு எத்தனை வயசு?
என்னை ஸ்கூலுக்கு சேர்க்கும்போதா 1 வயசு.
இப்போ உனக்கு எத்தனை வயசு?
அம்மா இப்போ 2 வயசு.
உன் தங்கச்சிக்கு எத்தனை வயசு?
என் தங்கச்சிக்கு 1 வயசு ஆகுது.
உன் தங்கச்சிக்கு 1 வயசு தான் ஆகுதா? சரி, உங்கள் அண்ணனுக்கு எத்தனை வயசு அப்போ?
எங்கள் அண்ணனுக்கா?
ம்,
எங்கள் அண்ணனுக்கு 7 வயசு ஆகுது.
எப்படி சொல்கிற? அவன் 7வது படிக்கிறானோ?
ஆ ஆ 6 அப்படிங்கிறான், இப்போ 7 போகிறான்.
அதனால அவனுக்கு 7 வயசு.
நானும் 2 போகிறேன்.
அப்படியோ? அப்போ உங்கள் அண்ணனுக்கு 7 வயசு, உனக்கு 2 வயசா? சரியா?
மறுவுக்கு 1 வயசு.
மருவாக்கு 1 வயசு. உங்கள் அண்ணனுக்கு, பெரிய அண்ணனுக்கு அக்பருக்கு
அக்பருக்கா? அக்பருக்கு 9 போகுது.
9 போகிறான். அப்போ அவனுக்கு எத்தனை வயசு?
ம், அவனுக்கா? அவனுக்கு 8 வயசு.
ஏல, நீ ஒன்றா போனியா என்ன?
ஆ
ஒன்றாப்புல சேர்த்துச்சாயினா உங்கள் அம்மா?
ஆ
அப்போ வந்து உனக்கு வந்து எத்தனை வயசு தெரியுமா?
அம்மா.
5 வயசில் தான் ஒன்றாப்புல சேர்ப்பாங்க. சரியா? நிஜமாக தான். 5 வயசு இருக்குமா என்ன?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
5 வயசு ஆகுமா என்ன? அப்போ தான் ஒன்றாப்புல சேர்ப்பாங்க. அப்போ இப்போ எத்தனை வயசு உனக்கு?
7 வயசு.
ம், சூப்பர். அப்படி தான் சொல்லணும். சரியா? சரி அப்பா.
என்ன?
சரி, எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
கிளிக் பண்ணுங்க.
அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். சரியா? பார்க்குற எல்லோரும் லைக் பண்ணுங்கள் கண்டிப்பாக. நீ சொல்லு ரசூலே.
ஆ, என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க,
சர்ப்ரைஸ் சொல்லலையா?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
சரி, டாட்டா சொல்லிடு.
டாடா
டாட்டா. ரசூல் இன்னைக்கு நாளைக்கு ஸ்கூலுக்கு போகிறான். சொல்லு, நாளைக்கு நான் ஸ்கூலுக்கு போகிறேன்னு சொல்லு.
டாடா. நாளைக்கு நான் ஸ்கூல் போகிறேன்.
<laughs>